புடலங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடியே நான் முட்டை சேர்த்து புடலங்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் வேணும்னா கீழே கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அது கூடவே கால் டீஸ்பூன் கடுகு, அஞ்சாறு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காயை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கி விடுங்க. இதில் தேவையான உப்பு சேர்த்துட்டு கிண்டி விட்டுட்டு தட்டை வச்சு மூடி வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். உங்களுக்கு புடலங்காய் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்து ஒன்றா ரெண்டாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். இப்போ புடலங்காய் வெந்ததுக்கப்புறமா தட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. பதினஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும், உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதில் அந்த அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்குனீங்க அப்படின்னா டேஸ்டியான புடலங்காய் பொரியல் ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.